மக்களே நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லோ பாய்ஸோட அடுத்த விளாக்ல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இயற்கையில் மிக்க ஒரு நீர்வீழ்ச்சிக்கு தாங்க போக போகிறோம். நம்ம ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு தான் இந்த வீடியோ நம்ம வந்து போக போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Athoor இல் இது வந்து லொக்கேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Athoor லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வனப்பகுதியில் தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நீர்வீழ்ச்சி எப்படி போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திர தினம். இன்றைக்கி லீவு தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி வெளியே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ பக்கத்துலேயே நம்ம ஃபால்ஸ் இருக்குது, போய் ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே ஆச்சு. சரி அங்கே போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் நானும் என் தம்பியும் பிளான் பண்ணோம். இன்னைக்கு இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிளைமேட் பொறுத்த வரைக்கும் வந்து பெருசாக வெயிலாம் இல்லைங்க. ஸோ மேகமூட்டமாக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி பொறுத்த வரைக்கும் வந்து கல்வராயன் மலையில் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, இங்கே வந்து தென்மேற்கு பருவமழை பெய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வராயன் மலையிலேருந்து வர வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம முட்டல் பகுதிக்கு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சியாக வந்து வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இந்த இடம் இருக்குது. ரொம்ப சூப்பரான இடங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப நீங்கள் வர மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் அவ்வளோ சூப்பரான இடமா இருக்கும். ஏன்னா சுற்றி முற்றி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட வனப்பகுதிக்குள்ளே அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற வந்து ஒரு ஃபால்ஸுங்கிறப்போ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு சேலம் பைபாஸ்ல இருந்து நீங்கள் வந்து உள்ள ஒரு 15 கிலோமீட்டர் போகணும். ஸோ முட்டல் கிராமத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ்க்கு வர்றதுன்னா இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் பெருசாக எதுவும் கிடையாதுங்க. இங்கே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாலாம் இருக்காது. ஸோ எப்போதாவது ஒரு டைம் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து இங்கே ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் வெஹிக்கிளில் வரதான் பெட்ரு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து நீங்கள் பிளான் பண்ண டைமுக்கு வந்துட்டு நீங்கள் போயிடலாம். ஸோ அதனால் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வாங்க. இங்கே இந்த டியூரேஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரோடு அவ்வளோ கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஸோ நாங்கள் போகிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்து ரோடு அவ்வளோ மோசமாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக ஓட்டி காமிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். நாங்களும் மெதுவாக தான் போய் நாங்கள் ரீச் பண்ணோம். ஸோ அந்த போகிற டியூரேஷன் அந்த 10 கிலோமீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 கிலோமீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ரெண்டு ஏரியாவுமே ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சரோட அவ்வளோ இயற்கையோடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே ட்ராவல் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அது நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோடமாக இருந்த டைம், அவ்வளோ காற்று சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம லைஃப். இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சா சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்படி இருக்கும். நீங்கள் ஜென்ரலாக காரில் வர்றதை விட டூ வீலரில் வர்றது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பர்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலரில் இப்போ ரெண்டு உட்காந்துக்கிட்டே அப்படியே காற்றோட காற்றா அப்படியே வந்து ட்ராவல் பண்ணுறப்ப அதில் கிடைக்கிற சுகமே தனிங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டலோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முட்டல் கிராமம். இந்த முட்டல் கிராமத்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 3 kilometre to 3 to 5 kilometre distance நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி மலையில் ஏறி தான் நீங்கள் வந்து ஃபால்ஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கேமரா கொண்டு வந்தீங்கன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸில் இருந்து நீங்கள் வந்து ஃபால்ஸ்க்கு வந்து நீங்கள் அடுத்த ஒரு 4 kilometre to 3 to 5 kilometre நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் முட்டலுக்கு ட்ராவல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வந்துடலாம். அந்த 5 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டு ஃபால்ஸ் வரைக்கும் இருக்க டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு காட்டு பகுதிக்குள்ளே வந்து போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் அடர்ந்த காடாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலை கொடுக்கும் இது. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரோடு பொறுத்த வரைக்கும் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் ஃபால்ஸ் போகிறது கொஞ்சம் ஓரளவுக்கு ரோடு டீசெண்டாக தாங்க இருக்கும். நம்ம வந்து ஆத்தூர்லேருந்து நீங்கள் வந்து முட்டல் கிராமத்தை ரீச் பண்ணுற டைம் அந்த ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும். பட் இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து பட் நீங்கள் ஃபால்ஸை ரீச் பண்ணுற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக தான் போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பயப்பட தேவையில்லை. ஏன்னா இங்கே வந்து ஆள் நடமாட்டம் எப்போவுமே இருக்கும். ஏன்னா இந்த காட்டு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மலை கிராமங்கள் நிறைய இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சிட்டிக்கு வந்துட்டு வந்துட்டுலாம் போவாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் வரவங்க நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயப்படுற அளவுக்கு இந்த காட்டு பயணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோ கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், திரும்ப பேசுவோம். ஸோ பொதுவாக நம்ம காட்டுக்குள்ளே வந்து இயற்கையோடு இயற்கையாக பயணம் பண்ணும்போது அதுலேருந்து கிடைக்கிற ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஏன்னா அப்படி ஒரு ஃபீலு கிடைக்கும். அதுவும் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மான்சூன் கிளைமேட் மாதிரி இருந்துச்சுன்னா அல்டிமேட்டுக்கு வேறு அடிச்சுக்க வேறு இடமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்து முட்டல் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். இங்கே தான் பார்க்கிங். இங்கே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 வீலர் 2 வீலர் நீங்கள் பெரிய பெரிய வண்டியில் வந்திருந்தால் கூட நீங்கள் இங்கே தான் பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக் பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த ஃபால்ஸை நீங்கள் ரீச் பண்ண முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்மளால் ஃபால்ஸ்லேயே போய் ரீச் பண்ண முடியாது. ஸோ வண்டி அங்கே நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே லாக் பண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வாக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வாக் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மேடு, அதாவது மேடு பகுதியை நீங்கள் வந்து ஏற மாதிரி இருக்கும். அதை ஏறினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபால்ஸ் ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆக்சுவலி நீங்கள் வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே போட்டிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபால்ஸ்க்கு வந்துடுங்க. ஃபால்ஸ்க்கு வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கு போயிட்டு நீங்கள் ஃபுட்டு கொண்டு வந்தால் ஃபுட்டு சாப்பிட்டு இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க் ஃபுல்லாக விசிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் நீங்கள் வந்து போகலாம். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபால்ஸ் வந்துடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கிங்கோ இல்லை பார்க்கோ சம்திங் போட்டிங்கோ போகாதீங்க, கொஞ்சம் உங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் அண்ட் பார்க்கிங் போகலாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு போகிறது. ஸோ ஆல்மோஸ்ட் ஆமாங்க, நீங்கள் கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து இந்த மேடு ஏறி ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபால்ஸ் ரீச் பண்ணிடுவீங்க. இங்கே நீங்கள் வரும்போது குரங்கு நிறையா உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்து தான் வரணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் அப்படியே கையால் தூக்கிட்டு போயிடும். ஸோ ரொம்ப கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் பார்க்கை ரீச் பண்ணிட்டோம். ஓ my God, அட பாவிங்களா, தண்ணி இல்லை. இன்றைக்கி நாங்கள் வந்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைங்க, ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் கடந்த ஒரு 4 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூரை சுற்றி நல்லா மழை பெஞ்சுங்க. பட் ஆனால் தண்ணி இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். எதிர்பார்த்து வந்தது இங்கே ஏமாற்றமாக போச்சு. தண்ணி பெருசாக வரலைங்க. ஸோ முதல்ல தண்ணி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து மேலே கவர் ஆகிருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி குளிக்கிறதுக்கும், அந்த இடத்துல ஃபுல்லாக போய் ஸ்விம் பண்ணுறதுக்கும். பட் ஆனால் இன்றைக்கி எதிர்பார்த்த மாதிரி இல்லை. விசாரிச்சுட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ஒரு கெஸ்ஸிங்கில் தான் வந்தோம். ஏன்னா மழை பெஞ்சிச்சு, கண்டிப்பாக தண்ணி வந்திருக்கும்னு பார்த்துட்டு வந்தோம். பட் ஆனால் அங்கே வந்து இல்லை. சரி ஓகே வந்துட்டோம், நம்ம குளிக்காமல் போனால் தப்பு இல்லை. அதனால் வந்து எவ்வளோ தண்ணி வந்தாலும் இறங்கி ஒரு குளியல் போட்டலாம்னு சொல்லிட்டு இறங்கி குளிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் ஆக்சுவலி ஸோ இங்கே தண்ணி வரப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 8 மந்த்ஸ் பிஃபோர் வரப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக போச்சுங்க. அப்போ அவ்வளோ என்ஜாய் பண்ணி குளித்தோம். ஆக்சுவலி அப்போ பெருசாக கூட்டம் இல்லை. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி குளித்தோம். பட் இன்றைக்கி வந்து ஒரு ஏமாற்றம் தான். பட் இருந்தாலும் ஓகே ஃபைன், வந்தோம். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வருது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் திரும்ப மேலே ஏறிட்டோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மக்கள் வந்துட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வழி விடணும்னு சொல்லிட்டு ஒரு 1/4 மணி நேரம் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெஃப்ரெஷ் பண்ண மேலே வந்துட்டோம். ஸோ வந்து திரும்ப நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ், அதாவது முட்டலோட என்ட்ரன்ஸ்க்கு திரும்ப நாங்கள் அங்கே போகணும். ஸோ அதனால் திரும்ப வாக் பண்ணி இங்கேருந்து போய் வந்து பார்க்கிங் போய்ட்டு வண்டி எடுத்துட்டு அங்கே திரும்ப போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து அங்கேருந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து வந்து நம்ம பார்க்கிங் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம திரும்ப போக போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், திரும்ப பேசுவோம். ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வரப்போ வந்து சும்மா சூப்பராக இருக்குங்க. தண்ணி அவ்வளோ போகும். முட்டிக்கால் வரைக்கும் இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி வந்து போகுங்க. நான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே தண்ணியாக நிற்கும். தண்ணியாக பயங்கரமாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ அந்த மழை டைமில், பட் நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பெருசாக இல்லை. ஓகே தான், ஃபைன் தான். ஸோ வந்ததுக்கு நாங்கள் குளிச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மழை அந்த தண்ணி ஃபுல்லாக இருக்கிற டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் வண்டி எடுத்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கிளம்பிட்டோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வருவாங்க. நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேலம் மட்டும் கிடையாது, வெளியூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போகிற மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேலம் டு சென்னை நீங்கள் வந்து இந்த பைபாஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர்லேருந்து உள்ள ஒரு 10 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து நீங்கள் சூப்பராக வந்து இந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டல் அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன்லாம் குக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷனும் இருக்குது. மீன் அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸும் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மீன் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவங்க நீட்டாக குக் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் குளிச்சுட்டு திரும்ப என்ட்ரன்ஸ் வந்து மீன்லாம் வாங்கிட்டு நீங்கள் கீழே பார்க்கில் போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு அங்கே நீங்கள் பார்க்கை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டிங் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் போட்டிங் போயிட்டு நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் பிளான் பண்ணலாம். ஸோ சூப்பரான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹாலிடேஸ், வீக்கெண்ட்ஸு ஏதாவது பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இங்கே வரலாம். சூப்பரான ஏரியா தான். ஸோ குறை சொல்கிறதுக்கே இல்லாத ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன் டே கவர் பண்ணுறதுக்கு போதும். பெருசாக நீங்கள் வந்து 2-3 டேஸ்லாம் பெருசாக தேவை கிடையாது. ஒன் டே நீங்கள் மார்னிங் வந்து ஒரு 9 o'clock வந்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 4:30க்கு நீங்கள் திரும்ப கிளம்பிடலாம். ஏன்னா அந்த டியூரேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே இருக்கிற எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிடலாம். ஸோ ஒன் டேக்கான சூப்பரான வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டல், ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸோ நீங்கள் வீக்கெண்ட்ஸ் ஏதாவது லீவ் இருந்தால் நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ சூப்பரான ஏரியா. நீங்கள் இப்போ பிஃபோர் வரப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கா இல்லையான்னு ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஏன்னா தண்ணி வராமல் நீங்கள் வந்துட்டு அப்புறம் நீங்கள் திரும்ப ஏமாற்றத்தோட திரும்ப போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும் செக் பண்ணிட்டு வாங்க. வந்தீங்கன்னா சூப்பராக ஒன் டே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள், திரும்ப பேசுவோம். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்க்குக்கு வந்துட்டோம். நம்ம வண்டியை நம்ம வந்து பார்க்கு வெளியே நம்ம பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்திருக்கோம். இந்த பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ ஃப்ளவர்ஸ், அவ்வளோ செடி கொடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக உள்ளே இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்களை விளையாடுறதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸுமே இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 9 to 4:30 வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. சின்ன பசங்களுக்கு 10 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் போட்டிங் பொறுத்த வரைக்கும் 2 to 3 kilometers cover பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பராக சுற்றி காமிப்பாங்க. ஒரு நல்ல இடங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டலோட ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். ஸோ நன்றி, வணக்கம்.